Chennai ஏர்போர்ட்டில் கடந்த அறுபது நாட்களில் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்ட சம்பவத்தின் பின்னணி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஏர்போர்ட்டில் உள்ள ஒரு கடையின் உரிமையாளர் சபீர் அலி மற்றும் பணியாளர்கள் உட்பட ஒன்பது பேரை சுங்க அதிகாரிகள் கைது செய்து விசாரிக்கின்றனர். கடத்தி வரப்பட்ட இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் யார் மூலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு யாரிடம் கொடுத்தனர், எங்கே பதுக்கி வைத்தனர் என்பது குறித்து தீவிர விசாரணை நடக்கிறது. இந்த கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடையதாக கருதப்பட்ட ஏர்போர்ட் வணிக பிரிவு உயரதிகாரி ஒருவரின் வீட்டிலும் அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். இந்த கடத்தலில் முக்கிய அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கும் தொடர்பிருப்பதால் அவர்களிடமும் விசாரணை நடத்தப்படுகிறது. இதுகுறித்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: யூடியூப் சேனல் நடத்தி வரும் முகமது சபீர் அலி ஏர்போர்ட்டில் கடை நடத்த கடைகளுக்கான உரிமம் பெற்ற வித்வேதா பிஆர்ஜி நிறுவனத்துக்கு எழுபத்தேழு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அது ஹவாலா பணம் என்பதும் தெரிய வந்துள்ளது. வித்வேதா நிறுவனத்தில் இயக்குனர் பொறுப்பில் இருந்த பாஜக நிர்வாகி பிருத்திவி என்பவர்தான் சபீர் அலிக்கு கடை கிடைக்க உதவி செய்ததாக கூறப்படுகிறது. இதை மறுத்துள்ள பிருத்திவி, கடை நடத்துவது தொடர்பாக சபீர் அலி என்னை தொடர்பு கொண்டது உண்மை. ஆனால் அவரிடம் எங்கள் நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் பிரிவு நிர்வாகிகளை பாருங்கள் என்றேன். ஒரு முறை கூட சபீர் அலியை நேரில் பார்த்தது இல்லை எனவும் பிருத்திவி சொல்கிறார். சென்னை ஏர்போர்ட்டில் கடை நடத்துபவர்கள் அவ்வளவு எளிதில் அடையாள அட்டை பெற முடியாது. கடை முதலாளியின் நன்னடத்தை, குடும்ப பின்னணி, குற்ற வழக்கில் சிக்கிய நபரா என தீவிர விசாரணைக்கு பின்னரே வழங்கப்படுகிறது. இந்த அடையாள அட்டை இருந்தால் ஏர்போர்ட்டின் எந்த பகுதிக்கும் கெடுபிடி இல்லாமல் சென்று வரலாம். சபீர் அலி உள்பட எட்டு பேருக்கு ஏர்போர்ட் அடையாள அட்டை பெற்றுக் கொடுத்ததில் பிருத்திவியின் பங்கும் உள்ளது. இந்த அடையாள அட்டையை பயன்படுத்தியே அவர்கள் தங்கத்தை கடத்தியுள்ளனர். விமானத்தில் வரும் பயணிகள் மலக்குடலில் தங்கம் கடத்தி வந்து கழிப்பறையில் வைத்து விடுவர். அதை சபீர் அலியின் கடை ஊழியர்கள் மறைத்து வெளியே எடுத்து வந்து விடுவர். ஏர்போர்ட்டில் பகல் இரவு நேரங்களில் துல்லியமாக படம் பிடிக்கும் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளன. உளவு அமைப்புகளின் கண்காணிப்பும் உள்ளது. சுங்கத்துறை மற்றும் விமான நிலைய வர்த்தக பிரிவைச் சேர்ந்த ஒரு சில அதிகாரிகள் பணியில் இருந்தபோதுதான் தங்க கடத்தல் நடந்துள்ளது. அதிகாரிகள் துணையின்றி தங்க கடத்தல் நடக்க சாத்தியமில்லை. கடத்தல்காரர்களுக்கு சாதகமாக செயல்பட்ட அதிகாரிகளிடம் விசாரணை நடக்கிறது. கடத்தல் தங்கத்தை பெற்றுக்கொண்ட நபர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடப்பதாகவும் மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்தனர்.